ஃபாஸ்ட் ட்ராக் இருபத்தி நான்கு ஆண்டு அனுபவம், இருபத்தி நான்கு நகரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.
ஆந்திர சட்டசபை தேர்தலில் பிரகாசம் மாவட்டம் தர்சி தொகுதியில் கோதிபதி லட்சுமி என்பவர் தெலுங்கு தேசம் கட்சி சார்பாக போட்டியிடுகிறார். மருத்துவரான இவர் நேற்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். குண்டூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் கர்ப்பிணி ஒருவருக்கு பிரசவத்தின் போது அமினோட்டிக் திரவம் குறைந்து வருவதாகவும் அதனால் அந்த பெண்ணுக்கோ கருவில் இருக்கும் குழந்தையின் உயிருக்கோ ஆபத்து ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் மருத்துவமனை நிர்வாகம் கூறியுள்ளனர். உரிய மருத்துவர்கள் இல்லாததால் ஆபத்தான நிலையில் கர்ப்பிணி இருப்பதாக கோதிபதி லட்சுமிக்கு தகவல் கிடைத்தது. பிரச்சாரத்தை பாதியில் விட்டுவிட்டு அங்கு சென்ற லட்சுமி அந்த பெண்ணிற்கு அறுவை சிகிச்சை செய்து தாயையும் குழந்தையையும் காப்பாற்றினார். தற்போது தாயும் சேயும் நலமாக இருப்பதாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தனது பிரச்சாரத்தையும் பொருட்படுத்தாமல் மக்கள் பிரதிநிதியாகும் முன்பே பொதுமக்கள் சேவையில் ஈடுபட்ட தெலுங்கு தேசம் கட்சி வேட்பாளர் கோதிபதி லட்சுமியை பலர் பாராட்டி வருகின்றனர்.